நண்பர்களே, இந்த 9 பூச்சிகள் உங்கள் வீட்டிற்கு வருவது செழிப்புக்கான ஒரு நல்ல அறிகுறியாகும். நண்பர்களே, வாஸ்து சாஸ்திரம் மற்றும் பிற சாஸ்திரங்களின்படி இந்த 9 வகையான உயிரினங்கள் நம் வீட்டிற்கு வந்தால் அல்லது நம் வீட்டைச் சுற்றி தங்கள் வீட்டை அமைத்தால் அவை நம் அதிர்ஷ்டம் உயரப் போகிறது என்று நமக்குச் சொல்கின்றன. நமது அதிர்ஷ்டம் விழித்தெழும். மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வம் நம் வீட்டிற்கு வரப்போகிறது. நமது கெட்ட நாட்கள் முடிவுக்கு வரப்போகிறது. நண்பர்களே, இந்த 9 உயிரினங்களும் மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகின்றன. இந்த 9 உயிரினங்கள் நம் வீட்டில் வந்து வாழ்ந்தால் லட்சுமி தேவி நம்மில் மகிழ்ச்சி அடைகிறாள் என்பதையும், இந்த 9 உயிரினங்கள் நம் வீட்டிற்கு மகத்தான அதிர்ஷ்டத்தை தருகின்றன என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் எந்த வீட்டிற்கு சென்றாலும் அதன் அன்றாட வழக்கம் மாறுகிறது. மேலும் அதன் அதிர்ஷ்டம் எழுவதை யாராலும் தடுக்க முடியாது. நண்பர்களே, இந்த 9 உயிரினங்களில் தெய்வங்களாகச் சேவை செய்யும் பல உள்ளன. உதாரணமாக நண்பர்களே, பகவான் நாராயணனின் வாகனம் கருடன். நமது உச்சக்கடவுளான மகாதேவ் நந்தியை தனது வாகனமாகக் கொண்டிருப்பது போல. உதாரணமாக நமது உச்சப்பிதா மகாதேவரின் மகனான கார்த்திக்கிடம் ஒரு மயில் உள்ளது. நண்பர்களே, இந்த விலங்குகள் மிகவும் முக்கியமானவை மற்றும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. ஒவ்வொரு மனிதனும் இந்த உயிரினங்களை அடையாளம் காண்பது மிகவும் முக்கியம். இந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்து அவற்றை நீங்கள் அடையாளம் காண முடியாவிட்டால் அவை உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாது. அத்தகைய உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் உங்கள் அதிர்ஷ்டம் உயரப் போகிறது என்றும், நீங்கள் எதிர்கொண்டிருக்கும் கெட்ட காலங்களும் பிரச்சனைகளும் முடிவடையும் என்றும், நல்ல காலங்கள் வரப்போகின்றன என்றும் நீங்கள் கருதலாம். எனவே இந்த 9 பூச்சிகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். பக்தர்களே, நாங்கள் தொடர்வதற்கு முன் நீங்கள் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை என்றென்றும் பெற விரும்பினால் தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். எங்கள் சேனல் வாஸ்து டிப்ஸுக்கு குழு சேரவும். மேலும் கருத்துப் பிரிவில் ஜெய் லட்சுமி மாதா என்று எழுதி உங்கள் இருப்பை விட்டு வெளியேற மறக்காதீர்கள். நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது ஒரு எலியை பார்த்திருக்க வேண்டும். இரவில் அமைதியாக வெளியே சென்று எலியைப் போல இருக்கும் அதே சிறிய உயிரினம் இது. ஆனால் அதன் மூக்கு எலியை விட சற்று பெரியது. இப்போது இதில் என்ன சிறப்பு என்று நீங்கள் யோசிக்கலாம். எனவே இந்த சிறிய ஷ்ரூ உண்மையில் எவ்வளவு பெரிய பரிசை கொண்டுவருகிறது என்பதை இன்று உங்களுக்கு சொல்வோம். ஒரு ஷ்ரூ எப்போதாவது உங்கள் வீட்டிற்குள் நுழைந்தால் அதை ஒரு சாதாரண நிகழ்வாக புறக்கணிக்காதீர்கள். ஒரு ஷ்ரூ ஒரு வீட்டிற்குள் நுழையும் போது அது நல்ல சகுனங்களையும் அதிர்ஷ்டத்தை திறக்கும் சக்தியையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. இது சாதாரண நிகழ்வு அல்ல, மாறாக அந்த வீட்டின் அதிர்ஷ்டத்தில் ஒரு திருப்புமுனையின் தொடக்கத்தை குறிக்கிறது. ஷ்ரூ வரும் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு மற்றும் நல்வாழ்வு படிப்படியாக அதிகரிக்கும். அந்த வீட்டின் மீது கடவுளின் சிறப்பு ஆசீர்வாதங்கள் பொழியத் தொடங்கியிருப்பது போல் உணர்கிறேன். இப்போது அதே ஷ்ரூ ஒருவரை சுற்றி வந்தால் அல்லது சுற்றி வந்தால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள்.
அந்த நபர் பெரும் முன்னேற்ற பாதையில் இறங்குகிறார் என்று கூறப்படுகிறது. அவரது வாழ்க்கை மக்களை திகைக்க வைக்கும் வேகத்தில் முன்னேறுகிறது. எந்த தடைகளும் இல்லை, தடைகளும் இல்லை, வெற்றி மட்டுமே. பகலில் முன்னேற்றம் இரட்டிப்பாகும், இரவில் 4 மடங்காகும். மேலும் அந்த நபர் கோடீஸ்வரர் ஆகும் வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. அவரது அதிர்ஷ்டம் முழுமையாக விழித்தெழுகிறது, மேலும் அவர் பெரிய உயரங்களை அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. எலியின் வருகை ஒரு அதிசயம்தான். ஒரு எலி ஒரு வீட்டிற்குள் நுழையும்போது, அந்த வீட்டின் ஆற்றல் முற்றிலும் மாறுகிறது என்றும் வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் இனி ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள், அவர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படத் தொடங்குகின்றன. லட்சுமி தேவி தானே வந்து செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பொழியப்போவது போல் உணர்கிறேன். ஒரு எலி வீடு முழுவதும் சுற்றித் திரிந்தால் அல்லது சுற்றித் திரிந்தால், உங்கள் வாழ்க்கையில் நன்மை மற்றும் செழிப்புக்கான பாதை திறக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பணம் திடீரென்று அந்த வீட்டிற்குள் பாயத் தொடங்கலாம், அதுவும் சில சட்டபூர்வமான மற்றும் சட்டப்பூர்வ வழிமுறைகள் மூலம். குறிப்பாக நீங்கள் தொழிலில் இருந்தால், இந்த அறிகுறிகள் இன்னும் நல்லதாக கருதப்படுகின்றன. உங்கள் தொழிலில் நீங்கள் குறிப்பிடத்தக்க லாபம் ஈட்டலாம், உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றலாம். எனவே நண்பர்களே, அடுத்த முறை ஒரு எலி உங்கள் வீட்டிற்கு வரும்போது, பயப்பட வேண்டாம். அதற்கு பதிலாக, அதை பார்த்து புன்னகைத்து, இந்த சிறிய விருந்தினர் உங்கள் அதிர்ஷ்டத்தை எழுப்பியதற்கு நன்றியுடன் இருங்கள். ஏனென்றால் ஒரு எலியின் வருகை ஒரு விலங்கு மட்டுமல்ல, அது வெற்றி, செல்வம் மற்றும் செழிப்புக்கான கதவை திறப்பது போன்றது. எலிகள் நண்பர்களே, துக்கம் மற்றும் வறுமையின் அறிகுறியை கொண்டுவருகிறது. எனவே உங்கள் வீட்டில் எலிகள் வாழ ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். எலிகள் எப்போதும் துக்கத்தையும் வலியையும் தேடுகின்றன. எனவே அவற்றை வீட்டை விட்டு விரட்டுவது மிகவும் முக்கியம். நண்பர்களே, எலிகளை உங்கள் வீட்டிற்கு அருகில் வாழ ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். முடிந்தவரை அவற்றை உங்கள் வீட்டிலிருந்து அகட்டி வெளியே விட்டு விடுங்கள். எலிகள் ரித்தி கடவுளான விநாயகப் பெருமானின் வாகனம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் அது வசிக்கும் வீட்டில் துக்கம், வறுமை, துன்பம் மற்றும் வலி எப்போதும் நீடிக்கும். நோய்கள் எப்போதும் அந்த வீட்டில் இருக்கும், ஒருபோதும் நீங்காது. எனவே எலியை வீட்டை விட்டு விரட்டுவது மிகவும் முக்கியம். இல்லையெனில் உங்கள் வீட்டில் எலிகள் வாழும் வரை, உங்கள் வீடு ஒருபோதும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அனுபவிக்காது. சோகமும் துன்பமும் எப்போதும் இருக்கும். நண்பர்களே, நீங்கள் ஒரு தேனீ கூட்டை பார்த்திருக்க வேண்டும். ஒரு தேனீ உங்களுக்கு அருகில் அல்லது உங்கள் வீட்டில் ஒரு தேன் கூடு கட்டியிருந்தால், அல்லது ஒரு வீட்டில் ஒரு தேன் கூடு இருந்தால், அந்த வீடு ஒருபோதும் செழிக்கவில்லை. அதன் விதி மிகவும் துளைகளால் நிறைந்ததாக மாறும், அதிர்ஷ்டம் அதை ஆதரிக்கத் தவறிவிடும். அன்பான நண்பர்களே, ஒரு தேனீ கூட்டில் சிறிய துளைகள் மற்றும் மில்லியன் கணக்கான துளைகள் இருப்பது போல, ஒரு தேனீ வாழும் வீட்டில் வசிக்கும் மக்களின் தலைவிதி மிகவும் துளைகளால் நிறைந்ததாக மாறும், அவர்களின் அதிர்ஷ்டம் அவர்களை ஆதரிக்கத் தவறிவிடும்.
எனவே உங்கள் வீட்டில் ஒரு தேனீ ஒருபோதும் தேன் கூடு கட்ட அனுமதிக்காதீர்கள். உங்கள் வீட்டைச் சுற்றி ஒரு தேனீ கூடு கட்ட அனுமதிக்காதீர்கள். நீங்கள் எங்கும் ஒரு தேனீ கூட்டைக் கண்டால் அதை உடனடியாக அகற்றவும். ஒரு தேனீ கூடு என்பது துன்பம், வறுமை மற்றும் துன்பத்தின் நிலையான மூலமாகும். எனவே ஒரு தேனீ உங்களைச் சுற்றி இருந்தால் அதிலிருந்து விலகி இருங்கள். உங்கள் அருகில் உள்ள எந்த தேனீக்களையும் தவிர்க்கவும். பட்டாம்பூச்சிகள் நண்பர்களே, அவர்கள் செல்லும் எந்த வீட்டிற்கும் நல்ல அறிகுறிகளை கொண்டு வாருங்கள். நண்பர்களே, பட்டாம்பூச்சிகள் வானவில் நிறத்தில் இருப்பதையும் மிகவும் அழகாக இருப்பதையும் நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். இந்த வழியில் பட்டாம்பூச்சிகள் நம் வாழ்வில் மகிழ்ச்சியின் வானவில்லை கொண்டு வருகின்றன. பட்டாம்பூச்சிகள் வானவில் நிறத்தில் இருப்பது போல அவை நம் வாழ்வில் வண்ணத்தைச் சேர்க்கின்றன, நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்புகின்றன, நம் வீடுகளுக்கு செழிப்பை கொண்டு வருகின்றன. எனவே ஒரு வீட்டிற்குள் ஒரு பட்டாம்பூச்சியின் வருகை மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. ஒரு பட்டாம்பூச்சி ஒரு வீட்டிற்குள் நுழையும் போதெல்லாம் அந்த வீடு நல்ல நேரங்களை அனுபவிக்கிறது மற்றும் மகிழ்ச்சியை தருகிறது என்று வாஸ்து சாஸ்திரம் விளக்குகிறது. எனவே ஒரு பட்டாம்பூச்சி உங்கள் வீட்டிற்கு வரும் போதெல்லாம் அது எப்போதும் நல்ல அறிகுறிகளை கொண்டு வருகிறது. தேள்கள் வறுமையை கொண்டு வருகின்றன. ஒரு வீட்டில் ஒரு தேள் தோன்றுவது துன்பத்தின் அறிகுறியாகும். எனவே உங்கள் வீட்டிற்கு சில துன்பங்கள் வரவிருப்பதை இது குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆனால் இரண்டு தேள்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு சங்கிலியை உருவாக்குவதை நீங்கள் கண்டால் லட்சுமி தேவி உங்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் ஒரு சங்கிலியை உருவாக்கி உங்கள் வீட்டிற்குள் நுழைவதை நீங்கள் கண்டால் லட்சுமி தேவி ஏற்கனவே உங்கள் வீட்டிற்குள் நுழைந்துவிட்டாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவை துக்கத்தையும் வறுமையையும் குறிக்கின்றன. ஆனால் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வரப்போகிறாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவை போகப் போகிறது. ஆனால் நண்பர்களே, தேள் தங்க நிறத்தில் இருக்க வேண்டும். பல்லிகள் நண்பர்களே, பல்லிகள் லட்சுமி தேவியின் சின்னம் என்று கூறப்படுகிறது. நண்பர்களே, பல்லிகளை கொல்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அவற்றை கொல்லக்கூடாது. உங்கள் வீட்டில் ஒரு பல்லி தோன்றினால் அவர்கள் அதை கொல்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, நீங்கள் இதைச் செய்யக்கூடாது. நண்பர்களே, ஒரு பல்லி உங்கள் வீட்டிற்கு வந்தால் உங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ விஷ்ணு புராணத்தின்படி உங்கள் பூஜை அறையில் தினமும் ஒரு பல்லியை கண்டாலோ அல்லது நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது அருகில் எங்காவது ஒரு பல்லியை கண்டாலோ அது உங்கள் அதிர்ஷ்டம் மிக விரைவில் உயரும் என்பதற்கான அறிகுறியாகும் என்று கூறப்படுகிறது. லட்சுமி தேவி மிக விரைவில் உங்கள் வீட்டிற்கு வரப்போகிறாள். அவள் நல்ல அறிகுறிகளை கொண்டு வருகிறாள். இரண்டு வால்கள் கொண்ட ஒரு பல்லியை நீங்கள் எங்கும் கண்டால் உங்கள் அதிர்ஷ்டம் மிக விரைவில் உயரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, பல்லிகள் லட்சுமி தேவியின் ஒரு வடிவமாக கருதப்படுகின்றன. எனவே முடிந்தால் ஒருபோதும் பல்லிகளை கொல்ல வேண்டாம். நீங்கள் பல்லிகளுக்கு பயப்படுகிறீர்கள் அல்லது அவை உங்கள் வீட்டிற்குள் வர விரும்பவில்லை என்றால் அவற்றை சற்று பயமுறுத்தி விரட்டலாம். ஆனால் நீங்கள் தவறுதலாக கூட ஒரு பல்லியை கொல்லக்கூடாது. எறும்புகள் நண்பர்களே, எறும்புகள் மிகவும் நல்ல அறிகுறிகளை கொண்டு வருகின்றன. மேலும் சாஸ்திரங்களின்படி ஒருவரின் வீட்டில் கிழக்கு நோக்கி எறும்பு வந்தால் உங்கள் அதிர்ஷ்டம் விரைவில் உங்கள் பக்கம் இருக்கும்.
மிக விரைவில் உங்கள் துக்க நாட்கள் முடிவடையும். உங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சி வரும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் செழிப்பார்கள். எனவே நீங்கள் ஒரு பயணத்தை தொடங்கப் போகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் திருமணம் தொடர்பான ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவை இப்போது தீர்க்கப்படும். உங்கள் வீட்டில் சிக்கியுள்ள திருமணம் தொடர்பான ஏதேனும் பிரச்சனைகள் விரைவில் மேம்படும். தெற்கிலிருந்து வெளியேறும் எறும்பு அல்லது தெற்கிலிருந்து உங்கள் வீட்டிற்குள் நுழையும் எறும்பு இருந்தால், நீங்கள் எங்கிருந்தோ பணம் பெற்று முன்னேறப் போகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முடிந்தால் தினமும் எறும்புகளுக்கு சர்க்கரை கலந்த மாவை உணவளிக்கவும். தினமும் எறும்பு தானியங்களுக்கு உணவளிப்பது மிகவும் நல்ல அறிகுறியாகும். இது தடைகளை நீக்கி உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கிறது. எனவே முடிந்தால் ஒவ்வொரு நாளும் சர்க்கரை கலந்த எறும்பு மாவை உணவளிக்கவும். நண்பர்களே, சில உயிரினங்கள் திடீரென்று நம் வீடுகளில் தோன்றும்போது, இது மிகவும் நல்ல அறிகுறி என்று பெரியவர்கள் கூறுவதை நீங்கள் அடிக்கடி கவனித்திருக்கலாம். இவற்றில் ஒன்று பம்பல்பி. இது பெரும்பாலும் பூக்களைச் சுற்றி வட்டமிடும் ஒரு உயிரினம். ஆனால் அது உங்கள் வீட்டிற்கு வந்தால், உங்கள் அதிர்ஷ்டம் மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வண்டு வரும் வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டம் இருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, ஆனால் உங்கள் நல்ல நாட்கள் தொடங்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். வண்டுகளின் வருகை என்பது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம், வெற்றி மற்றும் செழிப்பு ஆகியவை நுழையப் போகின்றன என்பதற்கான கடவுளின் செய்தியைப் போன்றது. இப்போது ஆமை பற்றி பேசலாம். ஆமை மிகவும் அமைதியான மற்றும் புனிதமான உயிரினமாக கருதப்படுகிறது. ஒரு ஆமை தானாகவே ஒருவரின் வீட்டிற்கு வரும்போது, அதை வெறும் தற்செயல் நிகழ்வாக கருத வேண்டாம். அது விஷ்ணுவே வந்துவிட்டார் என்பதற்கான அறிகுறியாகும். ஆமை விஷ்ணுவின் அடையாளமாக கருதப்படுகிறது. அது ஒரு வீட்டிற்கு இழுக்கப்படும்போது, தெய்வீகத்தன்மை மற்றும் தூய்மை அந்த வீட்டிற்குள் வசிக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. ஒரு ஆமை திடீரென காட்டில் இருந்தோ அல்லது வெளியிலிருந்தோ ஒரு வீட்டிற்குள் ஓடி வந்தால், அதை ஒரு விருந்தினராக மட்டுமல்ல, நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் கருதுங்கள் என்று கூறப்படுகிறது. அந்த வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக மறைந்துவிடும். மேலும் லட்சுமி தேவி வீட்டிற்குள் நுழைவாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் விஷ்ணு வசிக்கும் இடத்தில் லட்சுமி தேவி தானாகவே அங்கு வருவார். அதனால்தான் ஒரு வீட்டிற்கு ஆமை வருவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அந்த வீடு விரைவில் மகிழ்ச்சி மற்றும் முன்னேற்றத்தால் நிரப்பப்படும். இப்போது மற்றொரு முக்கியமான அம்சத்தைப் பற்றி பேசலாம், வீட்டை சுத்தம் செய்தல். நண்பர்களே, இதுபோன்ற மங்களகரமான அறிகுறிகள் நம் வீடுகளுக்கு வரும்போது, நம் வீடுகளை வரவேற்கும் வகையில் மாற்ற வேண்டும். குறிப்பாக சிலந்தி வலைகள் நம் வீட்டின் முன்னேற்றத்தை தடுக்கலாம். சிலந்தி வலைகள் எதிர்மறை சக்தியை குவிக்கின்றன, மேலும் லட்சுமி தேவி அத்தகைய இடங்களை தவிர்க்கிறார். எனவே நம் வீடுகளை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை பராமரிக்கவும், அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறந்து வைத்திருக்கவும் மூலைகளில் உள்ள தூசி, அழுக்கு அல்லது சிலந்தி வலைகளை உடனடியாக அகற்ற வேண்டும்.
எனவே நண்பர்களே, ஒரு வண்டு அல்லது ஆமை உங்கள் வீட்டிற்குள் வந்தால், அதை கடவுளின் ஆசீர்வாதமாகக் கருதி, உங்கள் வீடு சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதனால் இந்த நல்ல அறிகுறிகள் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்புக்கான வழியை திறக்கும். இந்த சிறிய உயிரினங்கள் உண்மையில் குறிப்பிடத்தக்க அறிகுறிகளை கொண்டு வருகின்றன. நீங்கள் செய்ய வேண்டியது அவற்றை புரிந்துகொண்டு தத்தெடுப்பதுதான். பக்தர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் பொது நலனை கருத்தில் கொண்டு வழங்கப்படுகின்றன. உங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் வாஸ்து சாஸ்திர தீர்வுகளை முயற்சிக்கவும். இந்த வீடியோ மூலம் எங்கள் சேனல் எந்த வகையான கூற்றுகளையும் செய்யவில்லை. இன்றைய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த வீடியோவை லைக் செய்யவும், எங்கள் சேனலான வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேரவும், அனைவருக்கும் மணி அறிவிப்புகளை அமைக்கவும். ஜெய் ஸ்ரீராம்.